ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா அசைவம் சாப்பிடலன்னா எப்படி? மாமா, சேது, அவரு எல்லாருமே அசைவ சாப்பாடை தானே எதிர்பார்ப்பாங்க. அதுவும் மட்டனு சிக்கனுன்னு எல்லா வெரைட்டியும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
நீ சொல்றது சரிதான் பூரணி.
ம்.
ஆனா பரவாயில்ல, நாளைக்கு அசைவம் வேண்டாம். தமிழ் அவளுக்கு தெரிஞ்ச சைவ சமையலே சமைக்கட்டும். தெரியாத ஒன்று செய்கிறேன்னு சொல்லி தப்பு தப்பா செய்யறதை விட தெரிஞ்ச சமையலை ருசியா சமைக்கிறது தான் எனக்கு நல்லதா தோணுது. இதை பாரு தமிழ், சைவ சாப்பாடா இருந்தாலும் அதனால நீ 10 வெரைட்டிலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். உனக்கு நல்லா சமைக்க தெரிஞ்ச 4-5 வகை செஞ்சா போதும். ஒரு சாம்பார், குழம்பு, ரசம், வஞ்சனம் இதை மட்டும் செஞ்சா கூட போதும். உன்னால இது கண்டிப்பா முடியும்னு நான் நம்புறேன். நீ தைரியமா நாளைக்கு சமையக்கட்டுக்குள்ள போ. மாமா ஏதாவது கேள்வி கேட்டா அதை நான் சமாளிச்சுக்கிறேன். உன்னோட கவனம் எல்லாம் எல்லாருக்கும் நல்ல ருசியான சைவ சாப்பாடு சமைச்சு போறதுல மட்டும்தான் இருக்கணும். புரியுதா?
ம், சரிங்க அத்தை.
என்ன தமிழு, அப்ப நாளைக்கு சமைச்சிருவா தானே?
என்னால முடியும் தான்க்கா நினைக்கிறேன்.
நீ கவலையே படாத, அத்தையும் நானும் ரெண்டு பேரும் உன்னை ரொம்ப நம்புறோம். ம்.
ம்.